அத்தியாயம் - 19, சுரங்க வழி. ஆயனர் அஜந்தா வர்ண ரகசியத்துல மனசை செலுத்தி யோசிச்சுட்டு இருக்கையில சக்கரவர்த்தி அஸ்வபாலரை பார்த்து சொல்றாரு, அதாவது கண்ணனோட அப்பா, என்ன யோகியாரே, யோக பயிற்சியெல்லாம் இப்ப எப்படி இருக்கு? வாதாபி மன்னர் வந்தாலும் வந்தாரு, யோக சாதனத்துல மனசை செலுத்துறதுக்கு முடியவே இல்லை, நேரமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கண்களால சமிக்ஞை செய்யறாரு. உடனே அஸ்வபாலர் சக்கரவர்த்தியை பின்தொடர்ந்து போறாரு. ரெண்டு பேருமே அந்த வீட்டுக்கு பின்னால இருக்கக்கூடிய தோட்டத்துல உள்ள யோக மண்டபத்துக்கு போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் போன உடனே சிவகாமி கமலிய பார்த்து கேட்கிறா, அக்கா, சக்கரவர்த்தி கற்ற கலையெல்லாம் போதாதுன்னு யோக கலையை வேற கத்துக்க ஆரம்பிச்சிருக்காரா அப்படிங்கிறா. உடனே கமலி சிவகாமி கிட்ட சொல்றா, யோகமாவது மண்ணாங்கட்டியாவது எல்லாம் மோசம், நான் உனக்கு அப்புறமா சொல்றேன் அப்படிங்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு யோக மண்டபத்திலிருந்து பல்லவர் திரும்பி வராரு. அந்த வழியா வெளியே போறாரு. அந்த நேரத்துல ஆயனர் குறுக்கிட்டு அவர்கிட்ட கேக்குறாரு, பல்லவேந்திரா, நாங்க வந்த காரியம் முடிஞ்சிருச்சுல்ல, இனி நாங்க மண்டபப்பட்டுக்கு திரும்பலாமா அப்படின்னு இரக்கமான குரல்ல கேக்குறாரு. உடனே மகேந்திரர் புன்னகையோட சொல்றாரு, ஆயனரே, சிவகாமியின் அற்புத நடனத்துக்கு நான் இன்னும் பரிசு எதுவும் கொடுக்கலையே, கொஞ்சம் பொறுத்துருங்க. அதுவும் தவிர நீங்க மண்டபப்பட்டுக்கு திரும்ப போகணுங்கிற அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன், உங்களுடைய பழைய அரண்ய வீட்டுக்கே போகலாம் அப்படிங்கிறாரு சக்கரவர்த்தி. ஆயனர் ரொம்ப கவலையோட, பிரபு, ஒவ்வொரு இடத்துலையும் நான் ஆரம்பிச்ச வேலையெல்லாம் அப்படியே நடுவுல நிக்குது. அது இந்த துரதிர்ஷ்டசாலியின் பாக்கியம் போல இருக்கு. மண்டபப்பட்டுல ஆரம்பிச்ச திருப்பணியும் அப்படியே நின்னுட்டுனா அப்படின்னு எதையோ சொல்ல வராரு. மகேந்திர பல்லவர் குறுக்கிட்டு சொல்றாரு, மகா சிற்பியாரே, மனித வாழ்க்கை அற்பமானது. இதுல நாம ஒவ்வொருவரும் ஆரம்பித்த காரியத்தை பூர்த்தி பண்ண முடியுமா என்ன? நான் தொடங்கிய காரியங்களும் தான் எத்தனையோ நடுவுல நின்னு போயிருக்கு. அதனால என்ன, நமக்கு பின்னால வரக்கூடிய சந்ததிகள் அதை நிறைவேற்றி வைப்பாங்க. அதுக்காக நீங்க ஒண்ணும் பெருசா கவலைப்பட்டுக்கிட வேண்டாம். அதுவும் போக நம்ம அரண்மனையில கூடிய சீக்கிரம் ஒரு கல்யாணம் நடக்க போகுது ஆயனரே. அந்த சமயத்துல உங்க பொண்ணு நாட்டியம் ஆட வேண்டி இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மகேந்திர பல்லவர் நடந்து போறாரு. போனவர் வாசற்படி பக்கத்துல நின்னு திரும்பி பார்த்து ஆயனர்கிட்ட சொல்றாரு, ஆயனரே, உங்கள் விருப்பத்துக்கு விரோதமா இங்க இருங்கன்னு நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். உங்களுக்கு கண்டிப்பா போகணும்னா நீங்க கோட்டை வாசல் கதவு திறந்த உடனே நீங்க போகலாம். எனக்கு தேவைப்படுறப்ப நான் சொல்லி அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேந்திர பல்லவர் கிளம்பி போயிடுறாரு. சக்கரவர்த்தி கிளம்பி போன உடனே சிவகாமி தரையில படுத்து குமுறி குமுறி அழ ஆரம்பிச்சிட்டா. இதை பாக்குற கமலிக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிருது. உடனே கமலி சிவகாமி பக்கத்துல வந்துட்டு சிவகாமிகிட்ட சொல்றா, அம்மா நீ அழாத, உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லு, நான் என் உசுரை கொடுத்தனாலும் நான் செய்வேன். நீ அழுதேன்னா என் நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்குதுமா அப்படின்னு ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து கமலி அவகிட்ட சொல்றா. கமலி இந்த மாதிரி ஆறுதல் சொன்ன உடனே சிவகாமிக்கு அழுகை இன்னும் வெடிச்சுக்கிட்டு வருது. நீ ஏன் அழுறன்னு எனக்கு தெரியும் சிவகாமி, சக்கரவர்த்தி கல்யாணத்தை பத்தி சொன்னதுனாலதானே அழுற. அது எப்படி நடக்கும் சிவகாமி? மாமல்லர் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாரா இல்லையா? இந்த மகேந்திர சக்கரவர்த்தி என்னதான் சூழ்ச்சி செஞ்சாலும் மாமல்லர் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரு. மாமல்லரோட குணம் பத்தி உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அவர்கிட்ட இந்த சக்கரவர்த்தியோட சூழ்ச்சி எல்லாம் செல்லாது, நீ கவலையே படாத அப்படிங்கிறா கமலி. கொஞ்ச நாளாவே காஞ்சி நகர்ல மாமல்லரோட கல்யாணத்தை பத்தி பலவித வதந்திகள் வெளிவருது. பாண்டியனை புலிகேசிக்கிட்டே இருந்து பிரிக்கிறதுக்காக பாண்டிய குமாரிய மாமல்லருக்கு கல்யாணம் செய்து கொள்வதாக சக்கரவர்த்தி ஓலை அனுப்பி இருக்கிறாருன்னு கொஞ்சம் பேர் சொல்றாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்கன்னா, வாதாபி சளுக்கர் குலத்திலேயே மாமல்லருக்கு பெண் கொள்ள போவதாக சொல்றாங்க. மாமல்லரோட பேரை கேட்ட உடனே இன்னும் அழ ஆரம்பிக்கிறா சிவகாமி. இல்லக்கா இல்ல, மாமல்லர் கண்டிப்பா என்னை வெறுத்து ஒதுக்கிடுவாருக்கா. என்கிட்ட அவருக்கு இருந்த ஆசையெல்லாம் விஷமாகி போச்சு, அவருக்கு அப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டேன்காங்கிறா சிவகாமி. அப்படி என்னடி பெரிய துரோகம் பண்ணிட்ட அப்படின்னு கேக்குற கமலி கிட்ட சொல்றா. அக்கா, இதுக்கு முன்னுக்குட்டி ஒரு தடவை என்னைய வீட்லயே இருக்க சொல்லிட்டு போனாரு. ஆனா நான் ஊரை சுத்த போயிட்டேன். இப்ப பாரு, என்னைய மண்டபப்பட்டிலேயே இருக்கும்படி சொல்லிட்டு தான் போனாரு. ஆனா நான் இங்கே நாட்டியம் ஆடுறதுக்காக வந்துட்டேன். அக்கா, அவர் பாண்டியனை ஜெயிச்சுட்டு நேரா மண்டபப்பட்டுக்கு தான் வருவாரு, என்னை தேடுவாரு. அங்க என்னை காணாம போன உடனே அவருக்கு எப்படி இருக்கும்? நான் இந்த புலிகேசிக்கு முன்னால நாட்டியம் ஆட வந்துட்டேன்னு தெரிஞ்சா அவர் என்னைய பத்தி என்ன யோசிப்பாரு? இந்த சக்கரவர்த்தி என்னைய இப்படி ஏமாத்திட்டாரே அப்படின்னு அழுகையோட அழுகையா சொல்றா. கமலி கொஞ்ச நேரம் ஆழ்ந்த யோசனையில இருக்கா. சிவகாமி, இதுக்கு ஏன் நீ இவ்வளவு கவலைப்படுத? கோட்டை வாசல் திறந்த உடனே தான் நீ போகலான்னு சக்கரவர்த்தி சொல்லிட்டாரே அப்படிங்கிறா. ஆகா, அவரோட சூழ்ச்சி உனக்கு தெரியாதுக்கா. எனக்காகவே கோட்டை வாசலை ரொம்ப நாள் சாத்தி வச்சிருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அக்கா, மாமல்லர் இங்கு வந்து சேர்ற வரைக்கும் அவர் கோட்டை வாசலை திறக்க மாட்டாரு, நீ வேணா பாரு அப்படின்னு சிவகாமி அழுதுகிட்டே சொல்றா. தங்கச்சி, நீ கவலைப்படாத, கோட்டை வாசல் திறக்கலன்னா கூட பரவாயில்ல, உன்னைய எப்படி வெளியே அனுப்பி வைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறா கமலி. உடனே இந்த சின்ன பிள்ளை மாதிரி கண்ணெல்லாம் தொடச்சிட்டு சிவகாமி கேக்குறா, அக்கா நிஜமாதான் நீ சொல்றியா? அது சாத்தியமாகுமா அப்படின்னு கேக்குறா. உடனே கமலி சொல்றா, நான் மனசு வச்சா நடக்காததுன்னு ஒண்ணு இருக்கா? இந்த மகேந்திர சக்கரவர்த்தியோட சூழ்ச்சி எல்லாம் என்கிட்ட பலிக்காதுமா அப்படிங்கிறா. அக்கா, தயவு செய்து எப்படின்னு சொல்லுக்கா, எங்களை எப்படி நீ வெளியே அனுப்பி வைப்ப அப்படின்னு சிவகாமி பரபரப்போட கேட்க கமலி சொல்றா, சுரங்க வழி மூலமாக அப்படின்னு.
காஞ்சியிலிருந்து வெளியே போறதுக்கு சுரங்க வழி இருக்குன்னு சிவகாமி கேள்விப்பட்டிருக்கா. ஆனா எங்க இருக்குன்னு தான் அவளுக்கு தெரியாது. உடனே அவ கமலி கிட்ட கேக்குறா, அக்கா நிஜமாவே சுரங்க வழி இருக்கா? உனக்கு தெரியுமா? என்னைய அது வழியா அனுப்பி வைக்க உனக்கு முடியுமா அப்படின்னு கேக்குறா. கமலி மறுபடியும் ரகசிய குரல்ல சொல்றா, சத்தமா பேசாதடி, மாமாவோட யோக சாதனத்தை பத்தி சொல்றேன்னு சொன்னல, யோகமும் கிடையாது ஒன்னும் கிடையாது, எல்லாமே பொய் தங்கச்சி, சுத்த பொய். அந்த மண்டபத்துலதான் சுரங்க வழி இருக்கு. அந்த வழியா குண்டோதரன் அடிக்கடி வெளியே வர்றதை நான் பார்த்திருக்கேன். சக்கரவர்த்தி கூட சில சமயம். என்னக்கா சொல்ற, குண்டோதரனா? ஆமாடி தங்கச்சி, குண்டோதரன்னு சக்கரவர்த்தியின் ஒற்றன் ஒருத்தன் இருக்கான். அதே மாதிரி சத்ருக்னன்னு இன்னொருத்தரும் இருக்காரு. ரெண்டு பேருமே பொல்லாத தடியர்கள். என்ன யோசிக்கிற அப்படிங்கிறா கமலி. ஒன்னும் இல்லக்கா, நீ மேல சொல்லு, அந்த சுரங்க வழி உனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு கேக்குறா சிவகாமி. அந்த யோக மண்டபத்து பக்கம் நான் வரவே கூடாதுன்னு என் மாமனார் சொல்லியிருக்காரு. அதனாலேயே அவருக்கு தெரியாம நான் அடிக்கடி போய் பார்ப்பேன். ஒரு நாள் நான் அந்த மண்டபத்தை எட்டி பார்க்கும்போது அந்த சிவலிங்கம் இருந்த இடத்த விட்டு நகண்டு இருந்துச்சு. நான் போய் என்னன்னு பார்த்தா அங்க ஒரு பெரிய துவாரம் தெரிஞ்சது. அதற்கு உள்ளே இருந்துதான் குண்டோதரன் வந்துகிட்டு இருந்தான். அது போக அந்த வழியில யார் நின்னாங்கன்னு தெரியுமா? என் மாமனார் கூட சக்கரவர்த்தியும் நின்னுகிட்டு இருந்தாரு அப்படிங்கிறா கமலி. கொஞ்ச நேரம் யோசிக்கிற சிவகாமி கமலி கிட்ட சொல்றா, அக்கா எப்படியாவது அந்த சுரங்கப்பாதை வழியா என்னைய நீ வெளியே அனுப்பிடு, உனக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும், என்னைக்கும் நான் உன் அடிமையா இருப்பேன் அப்படிங்கிறா. உடனே கமலி சொல்றா, பேச்ச பாரு பேச்ச, இந்த ராஜ்யத்துக்கே ராணியாக போற என் தங்கச்சி எனக்கு அடிமையா இருப்பியா? வாக்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்படாத அப்படிங்கிறா. கொஞ்சம் பொறுமையா இரு தங்கச்சி, அந்த மண்டபத்தின் மத்தியில ஒரு சிவலிங்கம் இருக்கு. அந்த சிவலிங்கத்தை நகர்த்தினாதான் சுரங்க வழி தெரியும். அந்த லிங்கத்தை எப்படி நகர்த்தணுங்கிறத மட்டும் இன்னைக்கு அல்லது நாளைக்குள்ள நான் எப்படியாவது தெரிஞ்சுக்கிறேன். ஆனா நீ இவ்வளவு அவசரப்பட்டு என்ன பிரயோஜனம்? உன்னோட அப்பா உன் கூட வர்றதுக்கு சம்மதிப்பாரா அப்படின்னு கமலி கவலையோட கேக்குறா. அக்கா, என்னை விட அவர் தான் வெளியே போறதுக்கு அதிகமா அவசரப்படுறாரு, அதுக்கும் காரணம் இருக்கு அப்படிங்கிறா சிவகாமி. அதே சமயத்துல வாசல் பக்கம் இருந்த ஆயனர் அங்கிருந்து வந்து இவங்க ரெண்டு பேர் பக்கத்துலயும் நின்னுக்கிறாரு. நின்னுட்டு சொல்றாரு, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த கோட்டைக்குள்ள அகப்பட்டு கிடக்கணுமோ தெரியல. அம்மா சிவகாமி, உனக்கு தெரியுமா, முந்தி ஒரு நாள் பரஞ்சோதிங்கிற பிள்ளை கிட்ட நாகநந்தி ஓலைய கொடுத்து அனுப்புனாருல்ல அஜந்தாவர்ண ரகசியத்துக்காக. புலிகேசி மகாராஜாவுக்கு தான் அந்த ஓலையை கொடுத்து அனுப்புனாராம். அடடா, வாதாபி மகாராஜா காஞ்சியில இருக்கும் போதே இதை சொல்லி இருந்தா நான் அந்த சளுக்க மன்னர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி அஜந்தா வர்ண ரகசியத்தை பத்தி கேட்டு தெரிஞ்சிட்டு இருப்பேன்ல அப்படின்னு புலம்பி தீக்குறாரு. ஏன்பா புலிகேசி மகாராஜாவுக்கு அந்த ரகசியம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறா சிவகாமி. கட்டாயம் தெரிஞ்சிருக்கும் சிவகாமி. புலிகேசியோட சின்ன வயசுல அவர் அஜந்தா மலை குகையில கொஞ்ச நாள் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் சிவகாமி அப்படிங்கிறாரு ஆயனர். ஆயனர் இப்படி சொல்லி சொல்லி புலம்ப புலம்ப கமலியும் சிவகாமியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து புன்னகைச்சுக்கிறாங்க.
இந்த புன்னகையோட அர்த்தம் என்னவா இருக்கும் உங்களுக்கு புரியுதா?